கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உம்மையே நான் நம்பி இருக்கிறேன். திருப்பாடல்கள் ஐம்பத்தி ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். அச்சம் என்னை ஆட்கொள்ளும் நாளில் உம்மையே நான் நம்பியிருப்பேன். பிரியமானவர்களே, நம்முடைய கவலைகளில் இரண்டு வகை உண்டு. ஒன்று, நம்முடைய அடிப்படை தேவைகளுக்கான கவலை. மற்றொன்று, இழப்புகளிலும் தோல்விகளிலும் போராட்டங்களிலும் ஏற்படும் கவலை. முதல் வகை, எதை உண்போம் எதை குடிப்போம் என்று கவலைப்படாதீர்கள். ஏனென்றால் வானத்து பறவைகளுக்கு உணவளிக்கும் இறைவன் வறுமையில் நம்மை நிச்சயம் விடமாட்டார். எனவே அதை குறித்து கவலைப்படாதீர்கள். இரண்டாவது வகை கவலையை யாராலும் வெல்ல முடியாது, கடந்து மட்டுமே செல்ல முடியும். ஏனெனில் வாழ்க்கையில் இழப்புகள் தோல்விகளால் ஏற்படும் கவலைகளை கடந்து செல்வது என்பது நெருப்பினூடாக கடந்து செல்வது போல. அதில் பொசுங்கி போகும் புல்லாவதும் புடமிடப்படும் பொன்னை போல் மாறுவதும் நம் நம்பிக்கை எதில் இருக்கிறது என்பதை பொறுத்துதான். உங்கள் நம்பிக்கை உங்கள் வலிமையை தீர்மானிக்கிற காரணியாக இருக்க வேண்டும். உதாரணமாக, மண்குதிரையை நம்பி ஆற்றில் இறங்க முடியாது. மண்குதிரை என்பது ஆற்றில் திட்டு திட்டாக காணப்படும் மணல் திட்டு. அதை நம்பி ஆற்றில் இறங்கினால் சிக்கல்தான். அதேபோல் உலகமும் ஒரு மண்குவியல். மேலிருந்து பார்ப்பதற்கு அது உங்களை கவலையிலிருந்து தப்பிப்பது போல் காண்பித்து கடைசியில் உங்களை மூழ்கடித்துவிடும். அப்படியென்றால் நம்முடைய நம்பிக்கையை எங்கே வைக்க வேண்டும்? இறைவன் மீது நம்முடைய நம்பிக்கை இருந்தால் நாம் எதை குறித்தும் அஞ்ச தேவையில்லை. அவரே நமக்கு துணையும் கேடகமுமாயிருப்பார். இறைவன் மீது நம்பிக்கை வைத்து கவலைகளை கடந்து செல்ல முயற்சி செய்யுங்கள். அப்போது நீங்களும் நெருப்பை கடந்து மின்னுகிற பொன்னாக திகழ்வீர்கள். அன்பு இறைவா, நீரே எங்கள் நம்பிக்கையாய் இருந்தால் நாங்கள் எதை குறித்தும் அஞ்ச தேவையில்லை. எப்போதும் உம்மையே எங்கள் கண்முன் வைத்து ஓட உதவி செய்யும் இறைவா. ஆமேன்.